Welcome back to my channel. நான் உங்கள் Zakir Hussain, career guidance Guru. இப்போ நிறைய பேரண்ட்ஸ் அண்ட் ஸ்டூடெண்ட் ஃபோன் பண்ணி, சார் இன்ஜினியரிங் வந்து எப்படி சேரணும், எந்த கட் ஆஃப்க்கு எந்த காலேஜ் சேரணும், எந்த காலேஜ் ரொம்ப நல்லா இருக்கும், ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய கேள்வி கேட்குறாங்க. அவங்களுக்கு இந்த வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க, உங்களுக்கு ஒரு கிளியர் ஐடியா கிடைக்கும். ரைட், இப்போ நீங்க எவ்வளோ கட் ஆஃப் எடுப்பீங்க முத அதை டிசைட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க பேரண்ட்ஸ் வந்து உங்களுடைய குழந்தைகிட்ட வந்து ரொம்ப உட்காந்து நீங்க எவ்வளோப்பா கட் ஆஃப் எடுப்பீங்கன்னு முதல்ல கேளுங்க. ஃபர்ஸ்ட் நீங்க உங்க குழந்தைங்க வந்து டென்டேட்டிவா எவ்வளோ கட் ஆஃப் வரும்னு முதல்ல டிசைட் பண்ணணும். அவங்க டிசைட் பண்ண பிறகு இந்த இன்ஜினியரிங் காலேஜ் வந்து ஒரு ட்ரிக்கியான கவுன்சிலிங் ப்ராசஸ். இது எப்படின்னா வந்து எல்லாமே வந்து டாப் இரநூறு மார்க்ல இருந்து கவுன்சிலிங் ஸ்டார்ட் ஆகும். இரநூறுல இருந்து நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது, நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு சொல்லி நூத்தி எழுபத்தி ஒன்பது வரை போன தடவை ரவுண்ட் ஒன்ல நடந்துச்சு. போன தடவை ரவுண்ட் டூல வந்து நூத்தி எழுபத்தி ஒன்பதுல இருந்து நூத்தி நாற்பத்தி ரெண்டு வரை நடந்தது. நூத்தி நாற்பத்தி ரெண்டு கட் ஆஃப்க்கு கீழே வந்து ரவுண்ட் த்ரீல நடந்தது. இப்போ காலேஜை வந்து எப்படி சூஸ் பண்ணணும்? ஃபர்ஸ்ட் மேனேஜ்மெண்ட் சீட்டுக்கு எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது. ஸோ நான் மேனேஜ்மெண்ட்ல சீட் போட போறேன், வந்து எனக்கு மார்க்லாம் பெரிய விஷயம் கிடையாது, நான் மார்க் எந்த மார்க் வந்தாலும் எனக்கு பிரச்சனை இல்லை, நான் மேனேஜ்மெண்ட்ல தான் சீட் போட போறேன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ கிடையாது. ஏன்னா காசு இருக்கு, நீங்க எவ்வளவு வேணுமோ டொனேஷன் கட்டுங்க, எவ்வளவு வேணுமோ ஹையர் ஃபீஸ் கட்டுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா உங்களுடைய டிசிஷன் தான். இல்ல இந்த வீடியோ மெயினா யாருக்குன்னா, சார் நான் கவுன்சிலிங்ல தான் எடுப்பேன், நான் வந்து கவுன்சிலிங்ல தான் வரணும், நான் எக்கனாமிக்கல் அவ்வளோ இது கிடையாது, என் கவுன்சிலிங்ல வந்து ஒரு நல்ல காலேஜ் எப்படி சூஸ் பண்ணணும்னா, ஃபர்ஸ்ட் நீங்க எந்த ஊர்ல வந்து படிக்க போறீங்கன்னு முதல்ல முடிவெடுங்க. மொத்தம் வந்து நம்ம தமிழ்நாட்டை வந்து அஞ்சு ஜோனா பிரிக்கலாம். ஒன்னு சென்னை. சென்னைனா வந்து என்னது? சென்னை, செங்கல்பட்டு, தாம்பரம், ஸ்ரீபெரும்புதூர், இந்த மாதிரி வந்து இது எல்லாமே வந்து சென்னை, சென்னை ஜோன் சொல்லுவாங்க. அதுல படிக்க போறீங்களா? அடுத்தது வந்து கோயம்புத்தூர் ஜோன். கோயம்புத்தூர் ஜோன்னாவே அது கோயம்புத்தூர், சேலம், ஈரோடு, கரூர், இது எல்லாமே வந்து கோயம்புத்தூர் ஜோன்ல வரும். ரைட். மூணாவது வந்து திருச்சி ஜோன். திருச்சி, விழுப்புரம், இந்த சரௌண்டிங், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, இது எல்லாமே திருச்சி ஜோன் சொல்லுவாங்க. அடுத்தது விருதுநகர் ஜோன் சொல்லுவாங்க. விருதுநகர் ஜோன்னா என்னது? சவுத்து. சிம்பிளா சொல்லணும்னா உங்களை பொறுத்தவரை சவுத்து, திருநெல்வேலி, தூத்துக்குடி, அது கீழே இருக்கிறது எல்லாமே வந்து விருதுநகர், அது எல்லாமே வந்து ஜோன் சொல்லுவாங்க. அடுத்தது வந்து மதுரை ஜோன் சொல்லுவாங்க. மதுரை ஜோன்னா வந்து மதுரை, சிவகங்கை, ராம்நாடு, இது எல்லாமே மதுரை ஜோன் இருக்கும். மொத்தம் ஒரு அஞ்சு ஜோன்ல இருக்கும். முதல்ல வந்து உங்களுடைய குழந்தை எவ்வளவு கட் ஆஃப் எடுப்பாங்க முதல்ல டிசைட் பண்ணிட்டு, அடுத்தது எந்த ரீஜன்ல வந்து உங்க குழந்தைய படிக்க வைக்கணும் முதல்ல முடிவெடுங்க. நான் எப்பவுமே வந்து ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் வந்து உங்களுடைய ஹோம் டவுன் தான் கொடுக்க சொல்லுவேன். ஏன்னா உங்க ஊர்லயே பெஸ்ட் காலேஜா சூஸ் பண்ணுங்க, அதான் எப்பவுமே நல்லது. இல்ல சார் நான் வேற ஊரை மாறி பண்ணோம்னா நீங்க எந்த ஊருக்கு போக போறீங்க? இப்போ சவுத்துல இருக்கிறவங்களுக்கு மதுரை ஜோன் is a பெரிய ஜோன். அடுத்தது கோயம்புத்தூர் ஜோனுக்கு படிக்கலாம்னு நினைக்கலாம், இல்ல சென்னை ஜோன் படிக்கலாம்னு நினைக்கலாம். முதல்ல எந்த ஜோன்ல படிக்கணும்னு நீங்க டிசைட் பண்ணிட்டு அந்த ஜோன் முதல்ல எடுத்துக்கோங்க. இந்த ஜோன்லயே வந்து எது நல்ல காலேஜ்னு சொல்லி நம்ம டிசைட் பண்ண முடியாது. இப்ப நானோ என்னைய மாதிரி நிறைய யூடியூபர்ஸோ யாருமே வந்து நல்ல காலேஜ்னு டிஃபைன் பண்ண முடியாது. ஏன்னா உங்களுடைய மார்க்குக்கு ஏற்ற மாதிரி தான் நல்ல காலேஜ். உங்களுக்கு எந்த காலேஜ் கிடைக்குதோ அதான் நல்ல காலேஜ். அப்ப நீங்க என்ன செய்யணும்னா ஒரு நூத்தி தொண்ணூத்தி அஞ்சு மார்க் எடுத்துட்டீங்கன்னா, நீங்க நூத்தி தொண்ணூத்தி அஞ்சுனா போன வருஷம் நூத்தி தொண்ணூறுல இருந்து இருநூறு வரை எந்தெந்த காலேஜ் வந்துச்சு உங்களுக்கு கிடைச்ச மாதிரி இருக்கோ அது எல்லாமே லிஸ்ட் அவுட் எடுக்கணும். அந்த லிஸ்ட் அவுட் எடுக்கும் போது நீங்க எந்த ஜோன்ல படிக்க போறீங்க, சென்னையில படிக்க போறீங்களா, கோயம்புத்தூர்ல படிக்க போறீங்களா, மதுரையில படிக்க போறீங்களா, திருச்சியில படிக்க போறீங்களான்னு அதை லிஸ்ட் பண்ணணும். ரைட். இதே வந்து நீங்க நூத்தி எண்பது கட் ஆஃப் இருந்துச்சுன்னா நூத்தி எண்பது வரை வந்து போனதா ரவுண்ட் ஒன். இங்க போன வருஷம் வந்து ரவுண்ட் ஒன்ல வந்து எந்தெந்த காலேஜ்ல எவ்வளவு எவ்வளவு சீட்டு வந்து ஃபில் ஆச்சுன்னு நீ அடுத்தடுத்த வீடியோல வந்து நான் புட்டு புட்டுன்னு வைக்கிறேன். அதுல வந்து உங்க மார்க்குக்கு நியர் அபவுட்டா வந்து எந்தெந்த காலேஜ் டிசைட் ஆச்சுன்னு அதை லிஸ்ட் பண்ணுங்க. ஏன்னா இப்போ நூத்தி எண்பத்தி ரெண்டு எண்பத்தி மூணு மார்க் இருக்க குழந்தைங்க வந்து நான் வந்து சென்னையில வந்து Anna university, S S N, Chennai institute of technology, கோயம்புத்தூர்ல வந்து குமரகுரு, பிஎஸ்ஜி, மதுரையில தியாகராஜனா அவங்களுக்கு ஆல்மோஸ்ட் கிடைக்கிறக்கான வாய்ப்பு கம்மி. ஏன்னா நூத்தி எண்பது நூத்தி எண்பத்தி ரெண்டு குழந்தைங்களுக்கு இப்ப நான் சொன்ன காலேஜ்லாம் கிடைக்கிற வாய்ப்பு கம்மி. அப்போ வந்து அந்த நூத்தி எண்பது நூத்தி எண்பத்தி ரெண்டு மார்க் எடுக்கிற குழந்தைங்க என்ன நினைக்கணும்னா, இந்த காலேஜையும் நீங்க சாய்ஸ்ல போடுங்க, கிடைச்சா வெல் அண்ட் குட். பின்னாடி வந்து நீங்க வந்து உங்க மார்க்குக்கு ஒண்ணு கிடைக்கும்ல அந்த மாதிரி காலேஜ். அப்போனா என்னன்னா, இப்ப நான் மதுரையில இருந்து சொன்னோம்னா உங்களுக்கு என்னது ஆப்வியஸ்லி ஃபர்ஸ்ட் தியாகராஜா வைப்பீங்க. ரெண்டாவது என்னது வேலம்மாள் இருக்கு, தியாகராஜா இருக்கு, மெப்கோ இருக்கு, நேஷனல் இருக்கு. இதே இது சென்னைக்காரவங்களுக்கு பாத்தீங்கன்னா என்னென்ன இருக்கு, நிறைய இருக்கு. நீங்க சென்னையிலே எடுத்தீங்கன்னா Chennai institute of technology, Rajalakshmi, Rajalakshmi ரெண்டு காலேஜ், சாய்ராமு, பனிமலர், சென்ட் ஜோசப், நிறைய வச்சுக்கிட்டே போலாம். இதே இது கோயம்புத்தூர்ல வச்சு பாத்தீங்கன்னா என்னது கிருஷ்ணா, கிருஷ்ணா, ஈஸ்வர், நிறைய காலேஜஸ் இருக்கு. அந்த ரேஞ்சில் வந்து எந்தெந்த காலேஜ்னா முதல்ல சொன்ன காலேஜ் எது எது top college Anna university, M I T campus, Alagappa university, Thiagarajar, P A G, இதெல்லாம் வச்சுட்டு நீங்க பின்னாடி வைக்கணும். ஸோ உங்களுக்கு பாசிபிளா கிடைக்க போற காலேஜ் எதுன்னு கிடைக்கும்ல, உங்களுக்கு பாசிபிளா கிடைக்க போற காலேஜ்ல எது பெஸ்ட்னு நீங்க இப்பவே மனசை டிசர்வ் ஆயிக்கணும். ஏன்னா போன தடவை வந்து நானூத்தி எண்பத்தஞ்சு ஸ்டூடெண்ட் முதல் ரவுண்டு, அதாவது நூத்தி தொண்ணூத்தி ஏழு, தொண்ணூத்தி ஆறு, தொண்ணூத்தஞ்சு எடுத்த குழந்தைகள்லாம் வந்து அவங்க தான் சாய்ஸ் ஃபில்லிங் போட்டு அது பிடிக்காம வந்து ரெண்டாவது ரவுண்ட்ல வந்து எடுத்தாங்க நூத்தி எழுபத்தி ஒன்பதுல. இன்னொரு சோகமான விஷயம் என்னன்னா, முதல் ரவுண்டுக்கு எலிஜிபிள் ஆன ஸ்டூடெண்ட் இருக்காங்களே இருநூறுல இருந்து நூத்தி எழுபத்தி ஒன்பது, அந்த குழந்தைங்க வந்து மூணாவது ரவுண்ட்லயே குழம்பி போய் வந்து எடுத்தாங்க ஒரு பன்னெண்டு பேர். ஸோ அப்போ வந்து நீங்க என்ன செய்யணும்னா ரொம்ப கிளியரா ஸ்பெசிபிக்கா இருக்கணும். நீங்க சாய்ஸ் ஃபில்லிங் போடும்போது இந்த காலேஜ் தான் எனக்கு கிடைக்கும்னு முதல்ல நீங்க கணிச்சிடலாம். நிறைய பேர் வந்து என்னது, அதாவது நீங்க எப்படி சாய்ஸ் பண்ணுவீங்கன்னா உங்களுக்கு கிடைக்காத காலேஜா போட்டுக்கிட்டே கடைசியில வந்து ஊடால வந்து ஒரு சுமாரான காலேஜ் யாரோ ஒருத்தர் சொன்னான்னு சொல்லி ஒரு சுமாரான காலேஜ் எடுத்த பிறகு அதுக்கப்புறம் வேணாம்னு சொல்லி ரவுண்ட் டூ வரக்கூடாது. ஸோ இந்த மாதிரி வந்து நீங்க ரொம்ப ஸ்பெசிஃபிக்கா வந்து என்ன இருக்கும், main engineering college college seat எடுக்கிறது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பக்கா சாய்ஸ் ஃபில்லிங். ஸோ நிறைய பேர் வந்து சாய்ஸ் ஃபில்லிங் சொல்லலாம். ரொம்ப வந்து ஆத்தென்டிகேட்டடா யார் வந்து எக்ஸ்பீரியன்ஸா இருக்கா, யார் ஒரு காலேஜில் ப்ரொஃபஸரா இருந்தாங்க, அந்த மாதிரி வந்து ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்க வந்து யாருமே வந்து பயாஸ் இல்லாம. ஒரு சில நிறைய பேர் என்ன செய்யறாங்கன்னா அவங்களுக்கு எந்த காலேஜில் கமிஷன் கொடுக்குறாங்களோ அந்த மாதிரி காலேஜை வந்து முன்னாடி போடுற மாதிரி ஒரு சிலவங்க இருக்கலாம். நீங்க அதை வந்து யார் அந்த மாதிரி இல்லை, யார் ஜென்யூனா வந்து சாய்ஸ் ஃபில்லிங் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்களோ, ஏன்னா சாய்ஸ் ஃபில்லிங்ல தான் வந்து உங்களுடைய டிசைடே இருக்கு. ஏன்னா ஃபார் எக்ஸாம்பிள் குமரகுரு, ஸ்ரீ ஈஸ்வர் ரெண்டுமே ஒரே ரேஞ்ச் காலேஜ் தான். இப்போ மதுரை ஜோன்ல எடுத்துட்டோம்னா ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பிஎஸ்என்ஏ, வேலம்மாள் ஆல்மோஸ்ட் ஒரே மாதிரி காலேஜ் தான். அதே மாதிரி வந்து சென்னையில நீங்க எடுத்துட்டீங்களா வந்து சென்ட் ஜோசப், பனிமலை, இது எல்லாமே ஒரே மாதிரி ரேஞ்ச் காலேஜ் தான். சாய்ராம், இது எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். அப்போ வந்து இந்த மூணுமே ஒரே மாதிரி இருக்கிற காலேஜில் வந்து உங்க வீட்டுக்கு எது கன்வீனியன்ட்டு, உங்க ஃபீஸ்க்கு எது அஃபோர்டபுள், போக வந்து நீங்க விரும்புற பிரான்ச். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ சென்னைன்னு சொல்லி பேசணும்னா சாய்ராம் ஒன்று இருக்கு, பனிமலர் இருக்கு, சென்ட் ஜோசப் இருக்கு. ஒரு சும்மா ஒரு மூணு எக்ஸாம்பிள் நல்லா தெரிஞ்சுக்கணும். நம்ம எந்த காலேஜுக்கும் வந்து ப்ரொமோஷன் கிடையாது, உங்களுக்கு புரியறதுக்காக சொல்றேன். வெங்கடேஸ்வரா, இந்த ஒரு நாலு காலேஜ் வந்து நீங்க சூஸ் பண்றீங்க. இந்த நாலு காலேஜ்ல வந்து உங்க மார்க்குக்கு நீங்க நினைச்ச பிரான்ச் எந்த காலேஜ் கிடைக்குதோ அதை வந்து நீங்க ப்ரிஃபர் பண்ணணும். ஸோ புரியுதா? இப்ப நான் என்னென்ன காலேஜ் சொன்னேன்? வெங்கடேஸ்வரா, பனிமலர், சென்ட் ஜோசப், இந்த மாதிரி காலேஜில் வந்து உங்களுக்கு மார்க்கில் வந்து எது உங்கள் மார்க்கு கிடைக்குதோ அந்த காலேஜில் நீங்கள் சாய்ஸ் முன்னாடி வச்சு அந்த காலேஜ் சூஸ் பண்ணணும். புரியுதா? போக வந்து ஒரு சிலவங்க வந்து ஒரு காலேஜ் வந்து ஸ்ரீபெரும்புதூர்ல இருக்கும், ஒரு காலேஜ் வந்து சென்னை ஓஎம்ஆர்ல இருக்கும். அப்போ வந்து வந்து உங்க வீட்டுக்கு ஒரு இருபது இருபத்தஞ்சு கிலோமீட்டருக்குள்ள எந்த காலேஜ் இருக்கோ அதை தான் நீங்க சூஸ் பண்ணணும். புரியுதா? ஸோ இந்த மாதிரி நிறைய வந்து காலேஜ் சூஸ் பண்றதுக்கான நிறைய டிப்ஸ் நிறையா இருக்கு. ஏன்னா நம்ம வந்து ஒரு எம்இ எம்பிஏ பிஹெச்டி படிச்சிருக்கோம். அதனால வந்து நம்ம அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு காலேஜில் வந்து நம்ம அட்மிஷன் நோடல் ஆஃபீஸராகவும் இருந்தனால நம்மளுக்கு வந்து எந்தெந்த காலேஜில் எப்படி எப்படி கிடைக்கும்னு நல்லா த்ரோ அவுட் இருக்கும். ஸோ அதனால வந்து முதல்ல வந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல வந்து ப்ளஸ் டூ எக்ஸாமினேஷன் மார்க் வரட்டும், அது வர பேனிக் ஆகாதீங்க, பொறுமையா இருங்க. நான் கிடையாது, என்னைய மாதிரி நிறைய யூடியூபர்ஸ் வந்து உங்களுக்கு கைட் பண்ண ரெடியா இருக்காங்க. ஸோ அதனால வந்து இப்போவே வந்து நீங்க பதட்டப்படலாம். கவுன்சிலிங் சொல்லி நீங்க முடிவு பண்ணிட்டீங்கன்னா பொறுமையா இருங்க. உங்களுக்கு நல்ல காலேஜில் சீட் கிடைக்கிறதுக்கு கண்டிப்பா வந்து நம்ம ஹெல்ப் பண்ணுவோம். என் பேர் ஜாக்கிர் ஹுசேன். என் cell number nine eight four two three seven six eight double two. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா என்ன செய்யணும்? Like, comment, share, subscribe. மெயினாக வந்து நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.